யூரோப் அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படக்கூடாது, ஆனால் அதே நேரத்தில் உக்ரைனுக்கு ஆதரவாக செயல்படணும். அமெரிக்காவுக்கு எதிராக ஏன் யூரோப்பால் செயல்பட முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ யூரோப்பை நம்ம எடுத்துக்கிட்டாலும் அவங்களுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ், இதற்கு அமெரிக்கா அப்படிங்கிறது தேவை. அது மட்டும் இல்லாமல் யூரோப்பினுடைய எனர்ஜி தேவைகளாக இருக்கட்டும், யூரோப்பினுடைய கடன் வாங்கும் திறனாக இருக்கட்டும், இது எல்லாமே அமெரிக்கா சார்பு இருக்கக்கூடிய நிலைமையில் தான் இருந்துகிட்ருக்கு. சரி, உக்ரைனுக்கு ஏன் உதவ வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐரோப்பிய ஒன்றியம், ஐரோப்பா அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு நாடு உக்ரைன் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஐரோப்பிய நாடுகள் தான் உதவியாக வேண்டும். ஜெர்மனி அவங்களுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்டை அதிகப்படுத்தியிருக்காங்க. வரக்கூடிய சான்சலர் ஜெர்மனியை வழி நடத்துவார், அதுவும் ரொம்ப சூப்பராக வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லி ஜெர்மனிய மக்கள் எதிர்பார்க்குறாங்க. யூகே பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பட்ஜெட்டில் பெரிய அளவில் பிரச்சனைகள் இருந்தாலும் இன்றைக்கும் அவங்களுடைய வட்டி விகிதத்தை அவங்க அதிகமாக உயர்த்தாமல் இருக்காங்க. இது எல்லாத்தையும் விட இப்போ ஐரோப்பிய நாடுகள் அவங்களுடைய ஆயுத ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறத பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களே, காரணம் என்ன? இதே மாதிரி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷனை பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். வருடத்திற்கு சுமார் இரண்டு மில்லியன் ஷெல்ஸ் அப்படிங்கிறத உக்ரைனுக்கு கொடுப்பதற்கு யூரோப் நாடுகள் தயாராகி வருகிறார்கள். வருடத்திற்கு இரண்டு மில்லியன் ஷெல்ஸை யூரோப் நாடுகளால் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் இப்போ கொடுக்கல, பட் இது கொடுக்கறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூரோப்பை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய டேரிஃப் பிளான், அதற்கு எதிராக யூரோப் ஒரு பக்காவாக பிளான் போடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அந்த பிளான்ல பல இடர்பாடுகள் இருப்பதனால் அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண முடியாத நிலைமையில இருக்காங்க யூரோப் நாடுகள். சொல்லப்போனால் அமெரிக்காவுக்கு எதிரான டேரிஃப் பிளானை இப்போதைக்கு பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க யூரோப். இதற்கு இரண்டு ரீசன் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஒன்று, ரஷ்யா உக்ரைன் போர்ல ஒருவேளை உக்ரைனுக்கு ஆதரவான ஒரு சீஸ்ஃபயரை அமெரிக்காவால் உருவாக்க முடியும். ஆனால் என்ன, ரஷ்யா அதற்கு ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே யூரோப் நாடுகளை சார்ந்திருக்கக்கூடிய அமெரிக்காவும் அமெரிக்காவை சார்ந்திருக்கக்கூடிய யூரோப் நாடுகளும் அப்படின்னு சொல்ற அந்த பாயிண்ட்ல டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் யோசித்தார்கள் என்றால் ரஷ்யாவுக்கு எதிரான செயல்பாடுகளையும் அவர் செய்வார். ஸோ அதுவரையிலும் ஒன்று வெயிட் பண்ணுவோம், அதுக்கு மேலே அதாவது ரஷ்யாவுக்கு சார்பாக டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய முடிவுகள் எடுக்கப்படுமாயின் அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி யூரோப் நாடுகள் விரும்புவதாக சொல்லப்படுகிறது. நாட்டோவினுடைய தலைவர் உட்பட யூரோப்பியன் யூனியன் எல்லாருமே சேர்ந்து டிஸ்கஷன் நடத்தினதுல அமெரிக்காவுக்கு எதிராக இப்போ எதுவுமே செயல்பட வேண்டாம் அப்படிங்கிற முடிவுகளோடு தான் எல்லா நாடுகளும் இருக்காங்களாம். ஆனால் உக்ரைனுக்கு நம்முடைய உதவிகளை நம்ம நிப்பாட்டக்கூடாது, அது அமெரிக்காவுக்கு எதிராக நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு உதவியும் செய்யணும். அமெரிக்காவிடம் இல்லைப்பா நாங்கள் இதுதான் எங்களுடைய நாட்டினுடைய தேவை, இதுதான் எங்களுடைய யூனியனுக்கு இதெல்லாம் முக்கியம், அதனால் நாங்கள் இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிற அந்த நிலைமையிலேயே போங்க. இல்லை அமெரிக்கா செய்யலைன்னா பரவாயில்லை நாங்கள் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி வீராப்பு வசனம்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான திட்டங்களுடன் செயல்பட்டு வருகிறார்கள். இதில் ஹங்கேரி இருக்காங்க. ஹங்கேரி ரஷ்யாவுக்கு ஆதரவான நாடு. எனவே யூரோப் போடக்கூடிய பல திட்டங்களையும் ஹங்கேரி அவங்களுடைய வீட்டோ பவரை வச்சு நிப்பாட்டி வச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி தான் இப்போ நாங்கள் இரண்டு மில்லியன் ஷெல்ஸ் அப்படிங்கிறது உக்ரைனுக்கு கொடுக்க போகிறோம், அதுவும் எங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்ட்லேருந்து நாங்கள் இதற்கான ஃபண்ட் அலோகேஷன் அப்படிங்கிறத செய்ய போகிறோம் என்கிற தகவலை ஐரோப்பா கொடுத்திருக்கிறது. அடுத்ததா பிரான்சினுடைய ஒரு சயின்டிஸ்ட் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போகிறதுக்கான முயற்சிகளை ஈடுபடும் போது முடியாது, நீங்கள் அப்படியே போயிருங்க, திரும்ப போயிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அவருடைய மொபைல் ஃபோனில் இருந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான வாசகங்கள் இருந்ததாகவும், அதாவது அவங்களுடைய அதிபரை நீங்கள் தரைக்குறைவாக விமர்சித்தீர்கள் என்றால் எங்கள் நாட்டுக்குள்ளே உங்களுக்கு அனுமதி கிடையாதப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள வெளியில் அனுப்பி விட்டுட்டாங்களாம். இது இன்னைக்கு ரொம்ப பெரிய பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. காசா சீஸ்ஃபயர் அப்படிங்கிறத வயலேட் பண்ணிட்டாங்க இஸ்ரேல். நேற்றுலேருந்து ஒரு மூன்று நாள், முந்தானத்திலிருந்து மூன்று தினங்களாக தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஒரு நானூறு, ஒரு நூற்றி பன்னிரெண்டு, இன்னைக்கு ஒரு தொண்ணூறு மனிதர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸிடம் கேட்டால் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா காசால சீஸ்ஃபயர் உருவாகிருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் வெவ்வேறு இடங்கள்லேருந்து ஒரு இடத்துக்கு வருவாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு வருவாங்கல்ல, வந்த மக்களுக்கு திடீர்னு ஒரு ஷாக், இஸ்ரேல் மறுபடியும் தாக்குதலை நடத்துகிறது அப்படிங்கிறது தான். ஸோ வாழ்க்கை ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு ஒரு நல்ல நிலைமை வந்துச்சு, மறுபடியும் அதை விட ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கே அப்படிங்கிற அந்த அதிர்ச்சியிலிருந்து அந்த மக்களால் இன்னும் மீள முடியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தெருவெங்கிலும் அந்த மனித மாமிசம் எரிந்த அந்த ஸ்மெல் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஏகப்பட்ட இடங்களில் மனித அலறும் ஓசை அப்படிங்கிறது இருக்கிறதா. ஸோ இஸ்ரேல் நடத்தின இந்த தாக்குதல் அப்படிங்கிறது உண்மையிலேயே காசாவுக்கு எதிரான, மனித குலத்திற்கு எதிரான தாக்குதலாக சொல்லப்படுகிறது. ஆனால் என்ன, இதை எதிர்ப்பதற்கு எந்த நாடுகளும் தயாராக இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசாவினுடைய யுத்தத்தை நிப்பாட்டிட்டாங்கன்னா நெத்தன்யாகு அவர்களுடைய அரசியல் அப்படிங்கிறது முடிந்துவிடும். எனவே இந்த காசா யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற தகவலும் நம்மால் பார்க்க முடியுது. ஹூத்திஸுக்கு எதிராக இஸ்ரேல், அமெரிக்கா, யூகே போன்ற நாடுகள் தாக்குதலை நடத்தினாங்க ஏமன் நாட்டில். இன்னைக்கு ஹூத்திஸ் மறுபடியும் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், எங்களை நீங்கள் டவுன் பண்ண முடியாது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. காசாவில் சீஸ்ஃபயர் வயலேஷன் செய்த இஸ்ரேலுக்கு எதிராக முதல் தடவையாக ஹமாஸ் மீண்டும் தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதாவது மறுபடியும் அங்கு யுத்தம் அப்படிங்கிறது சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த யுத்தத்தில் கொல்லப்பட்ட மனிதர்கள், அந்த காயமடைந்த மனிதர்கள் அப்படிங்கிறவங்களுடைய கணக்கே இன்னும் முழுமையடையாத போது மறுபடியும் யுத்தம், யுத்தம் சார்ந்த கொலைகள், யுத்தம் சார்ந்த காயங்கள் அப்படின்னு சொல்றதை மக்கள் எப்படி அக்செப்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மில்லியன் டாலர் கேள்விதான். நெத்தன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பிகினிங் தான் அப்படின்னு சொல்லியிருப்பது பலரையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. ஸோ இது ஒரு பிகினிங்னா இவ்வளோ நாள் நடந்தது என்னப்பா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடையாது. நார்த் மெசிடோனியாவில் ஏற்பட்ட ஒரு தீ விபத்து, நைட் கிளப்ல ஏற்பட்ட ஒரு தீ விபத்தில் ஐம்பதுக்கும் அதிகமான மனிதர்கள் பலியானார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் பார்த்தீங்களா. அவங்களுடைய நல்லடக்கம் இன்று செய்யப்பட்டதாகவும், சுனாமி ஆஃப் டியர்ஸ், கண்ணீரினுடைய சுனாமி வந்து அவங்களை நல்லடக்கம் செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ நைட் கிளப்புக்கு போகிறதே வாழ்க்கையில் நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குப்பா, போய் அங்கே என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு போனவங்க திடீர்னு பார்த்தா ஒரு தீ விபத்தில் ஐம்பது அறுபது நபர்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக யாராலையும் அக்செப்ட் பண்ண முடியலை. யூரோப்பினுடைய பிக்கெஸ்ட் பவர் பிளான்டை நோக்கி டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய பார்வை இருந்தாலும் அது இப்போ ரஷ்யாவின் கண்ட்ரோலில் இருக்கிறது என்கிற தகவலை இப்போ பல மீடியாக்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. வேறு எதுவுமே இல்லை, ஜாப்ரோசிஷியா அணுமின் நிலையம் தான். ஸோ இந்த ஜாப்ரோசிஷியா அணுமின் நிலையம் டோட்டல் கண்ட்ரோல் இப்போது ரஷ்யாவின் கையில் வந்து கொண்டிருப்பதாகும். எண்பது சதவீதத்துக்கு மேலே ரஷ்யா அவங்களுடைய கண்ட்ரோலை எடுத்துக்கிட்டாங்க என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் கோஸ்க் ரீஜனில் கொஞ்சம் கொஞ்சமாக உக்ரைன் அவங்களுடைய இடங்களை பலவீனப்பட்டு இழந்து வருகிறார்கள் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. காசாவினுடைய சீஸ்ஃபயர் மறுபடியும் உருவாக வேண்டும் அப்படின்னு சொல்லி மீடியேட்டர்ஸுக்கு ரஷ்யா அவங்களுடைய கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். உடனடியாக காசா மக்களுக்கு தேவையான சீஸ்ஃபயர் உருவாக்கி கொடுங்க, அங்கே மக்கள் படாத பாடுபட்டு இருக்காங்க என்பது ரஷ்யாவினுடைய கோரிக்கை. ஈரான் ஆயில் எக்ஸ்போர்ட், அந்த ஆயில் எக்ஸ்போர்ட் கூட கம்யூனிகேட் பண்ணக்கூடிய பல சிஸ்டம் நெட்வொர்க் எல்லாத்தையுமே இன்னைக்கு சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் தொடர்பு இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே பொருளாதார தடை விதித்திருக்கிறார்கள் அமெரிக்கா. கிளைமேட் சேவியர் அப்படின்னு சொல்லி வேறு யாருமே கிடையாது, அது சீனான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இல்லை, உண்மையிலேயே இந்த கிளைமேட்டை நாசப்படுத்துவதே சீனா தான் அப்படிங்கிற ரிப்போர்ட் இன்று வெளியாகி இருக்கிறது. டெஸ்லாவினுடைய இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே எலன் மஸ்க் அவர்கள் சிஇஓ பதவியிலிருந்து விலகினால் மட்டும்தான் டெஸ்லாவுக்கு எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. டெஸ்லா the end அப்படின்னு சொல்லி Tamil Pokkishaத்தில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் தெள்ள தெளிவாக இதனுடைய காரணங்களை நாம விளக்கம் கொடுத்திருக்கிறோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முதல் முறையாக சீஸ்ஃபயருக்கு பிறகு கிரவுண்ட் இன்வேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இப்போ இஸ்ரேல் அப்படிங்கிறது கடைசியாக கிடைத்திருக்கக்கூடிய தகவல். ஸோ ஏகப்பட்ட தகவலை தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.